ஹலோ welcome வணக்கம் என்பா. பாரஞ்சிசா டைரக்ஷன்ல நம்ம சியான் விக்ரமோட ஆக்டிங்ல இன்னைக்கு தேட்டர்ஸ்ல கிராண்டா ரிலீஸ் ஆன ஒரு படம் தான் Thangalaan. அண்ட் படம் பார்க்க எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். கவுண்டருக்கு அடிமையாக ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு கட்டத்தில் ஏற்படுது. சியான் விக்ரம் கிட்ட இருக்கிற நிலத்தையும் ஒரு கட்டத்தில் பறிக்கப்படுது. இதெல்லாம் அந்த ஊர்க்காரங்களோட சதியா இருந்தாலும் ஒரு பக்கம் சியான் விக்ரமுக்கு அடிக்கடி ஒரு கனவு வந்துகிட்டே இருக்கு. அந்த கனவுல அவங்க பாட்டா முப்பாட்டெல்லாம் தங்கத்தை எடுக்கிற மாதிரியும் ஆரத்தி அப்படின்ற ஒரு சூனியக்கார கிட்ட மாட்டிக்கிற மாதிரியும் அந்த சூனியக்காரை எதிர்த்து அந்த தங்கத்தை எடுக்கிற மாதிரி கனவெல்லாம் நம்ம சியான் விக்ரமுக்கு அடிக்கடி வந்துட்டு போகுது. இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ்ல இருந்து ஒருத்தன் வந்து ஒரு இடத்துல தங்கத்தை எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஆளுங்களை கூட்டு வரதுக்காக நம்ம சியான் விக்ரம் இருக்கிற ஊருக்கு வராங்க. சியான் விக்ரம் கிட்ட இருந்து பறிக்கப்பட்ட நிலத்தை மீட்கிறதுக்காக சியான் விக்ரமும் அந்த வெள்ளனோட சேர்ந்து தங்கத்தை எடுக்க கிளம்பி போறாங்க. இதுக்கப்புறம் சியான் விக்ரமுக்கு தங்கத்தை கிடைச்சதா இல்லையா, அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல அவங்க ஊர் மக்கள் எல்லாமே தங்கத்தை எடுக்க கூட்டு போக இதுக்கப்புறம் அங்க தங்கம் கிடைச்சதா இல்லையா. சியான் விக்ரமுக்கு அடிக்கடி ஒரு கனவு வருதுல்ல, அந்த கனவுலயே இருக்கிற கதையெல்லாமே ரியல் லைஃப்ல இப்ப கரெக்டா எப்படி சிங்க் ஆகுது. சியான் விக்ரமுடைய பாட்டம பாட்டம் காலகட்டத்துல அவங்க அப்படி என்னதான் வாக்கு கொடுத்தாங்க, அந்த ஆரத்தி ஆறான் கதைகள்லாம் என்ன, இதுக்கப்புறம் நடந்த மாயமான சம்பவங்கள்லாம் என்ன, கடைசியில் அவங்களுக்கு தங்கம் கிடைச்சதா இல்லையா அப்படின்றதான் படத்தோட கதையாவே கொண்டு போயிருக்காங்க. இது ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூவி, சூப்பரான ஒரு படமும் கூட. ரியல் லைஃப்ல பேஸ் பண்ணி எடுத்திருக்க ஒரு படமா இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த ஸ்கிரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் எங்கேஜிங்காகவும் கொண்டு போயிருக்காங்க. செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு அந்த லாஸ்ட் 20 மினிட்ஸ் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருந்தது. சியான் விக்ரமோட ஆக்டிங்லாம் சான்ஸே இல்லை, நடிப்பை பிரிச்சு மேஞ்சிட்டாரு. நம்ம பாட்ட முப்பாட்டங்காலத்தெல்லாம் எப்படி இருந்திருப்பாங்கன்றத இந்த படத்தை பார்த்தும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது பிரிட்டிஷ் ஆண்டுட்டு இருக்க அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கவுண்டர்களுக்கும் பயந்துருக்கோம், அதே சமயத்தில் பிரிட்டிஷ்க்கும் பயந்துருக்கோம். அப்ப என்னென்னலாம் சொல்லி எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சோம் அப்படின்றத ஒரு பக்கம் இந்த படத்துல காட்டினாலும், இன்னொரு பக்கம் இதுக்கப்புறம் நம்ம கஷ்டப்படக்கூடாது, ஏதாவது பண்ணி முன்னேறணும் அப்படின்ற நினைக்கிற அந்த ஒரு சிந்தனை இருக்கு பாத்தீங்களா. அந்த சிந்தனை தாங்க உண்மையிலேயே வந்து எல்லாருமே வந்து ஒரு மாதிரி மெய்சிலிக்க வச்சது. ஸோ அந்த சிந்தனை அப்படியே நம்ம சியான் விக்ரம் பேசுகிற அந்த ஒரு டைலாக்ஸ்லாம் வாவ், சான்ஸே இல்லை. ஒவ்வொரு டைலாக்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இந்த சூழ்நிலைக்கும் செட் ஆகுற மாதிரியே டைலாக்ஸ் எழுதியிருக்காங்க. அது அப்படியே இந்த ஸ்கிரீன் பிளேல பாக்குறப்ப அந்த டைலாக்ஸ்லாம் கேட்கறப்ப செம்ம கூஸ் பம்ப்ஸா இருந்தது. பசுபதியோட பெர்ஃபார்மன்ஸுமே ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு பக்கம் வேடிக்கையா இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த அளவுக்கு நீ நடிப்பியாப்பா அப்படின்ற லெவலுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. ரொம்ப சூப்பரா இருந்தது. இன்னொரு பக்கம் என்னன்னா மாளவிகா மோகன் பயங்கரமா பண்ணிருக்காங்க அந்த சூனியக்கார வேஷத்துல. அப்படி ஒரு மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸ் மாளவிகா மோகன் இருந்து இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. அவங்க கிட்ட அவ்வளோ டேலண்ட் இருக்குங்க. கண்டிப்பா இனிமேல் வரக்கூடிய மூவிஸ் எல்லாமே அவங்க நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய படங்கள் நடிச்சாங்கன்னா கண்டிப்பா வேற லெவலில் வருவாங்க. ஃபைனல் கிளைமேக்ஸ்ல வெளியேற ட்விஸ்ட் எல்லாம் கேட்கறப்ப அப்படியே சும்மா கூஸ் பம்ப்ஸா இருக்குங்க. அந்த அறுவடை சாங்கா இருக்கட்டும், மினிக்கி மினிக்கி அப்படின்ற ஒரு சாங்காக இருக்கட்டும், இந்த ரெண்டு சாங்கும் டாப் நாச் சூப்பராக இருக்குது. நீங்கள் சாங்காக கேட்கறதுக்கும் விஷுவலாக பார்க்கறதுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபாக இருக்கட்டும் செகண்ட் ஹாஃபாக இருக்கட்டும் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா செம்ம எங்கேஜிங்காக தான் போச்சு. எனக்கு எங்கேயுமே லேகே அடிக்கல. சியான் விக்ரமுடைய நடிப்பை ரசிக்க வச்சது. நம்ம மாலைக்காமோடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் நெக்ஸ்ட் லெவலில் இருந்தது. டைலாக்ஸ்லாம் ஒன்று ஒன்று பயங்கர வெறித்தனமாக இருக்கும். இந்த படத்தோட சிஜின்னு எடுத்தீங்கன்னா சிஜி ஒரு இடத்துல நல்லா இருந்து ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் லைட்டாக மொக்கையாகவும் பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் படத்தோட பட்ஜெட் இஷ்யூவாக கூட இருக்கலாம். அண்ட் ஜி பிரகாஷோட பீஜமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் பண்ணியிருக்காரு. ஓவராலா இந்த படத்தை ஒரு ஹாரர் கலந்த மிஸ்ட்ரி, த்ரில்லர், ஆக்ஷன் இது எல்லாத்தையுமே கலந்து தாங்க இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இந்த படத்துல நடுவில் கொஞ்சம் ஹாரர் எலமெண்ட்ஸுமே வர மாதிரி இங்க காட்டுவாங்க. பட் அது ரொம்ப வந்து பேய் மாதிரி காட்டாம அது வந்து ஒரு மிஸ்ட்ரி ஃபேக்டராகவுமே வச்சிருப்பாங்க. அந்த மிஸ்ட்ரி ஃபேக்டர் தாங்க ஹைலைட்டு. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கதைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக எல்லா இடத்துலையுமே பயங்கரமாக செட் ஆச்சு. நான் இந்த படத்தை அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தேன். எனக்கு இந்த படம் அவ்வளோ பிடிச்சிருந்தது. ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரியும் எல்லாருக்குமே இந்த படம் பிடிக்குமான்றதே எனக்கு 100% ஷூராக தெரியாது. ஏன்னா இந்த படம் வந்து சினிமா லவ்ஸ்க்கான ஒரு படம் தான். ஆனால் தாண்டி வந்து நியூட்ரல் ஆடியன்ஸ் பார்க்குறப்ப இந்த படத்தோட டைலாக்ஸ்லேயே அவங்க வந்து கன்ஃபியூஸ் ஆக வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். எனக்கு இந்த படத்தில் இன்னொரு நெகட்டிவாக பட்ட விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக சியான் விக்ரம் பெனாத்ரா அந்த டைலாக் தான். ஸோ பெனாத்துக்கிட்ட ஏதோ ஒரு டைலாக் பேசிட்டு இருப்பாரு. ஆனால் அந்த டைலாக் வந்து தெளிவாக இல்லை அப்படின்றதான் உண்மை. அது இன்னும் கொஞ்சம் தெளிவாக காட்டியிருந்திருக்கலாமோ அப்படின்ற மாதிரியும் தோணுச்சு. அந்த வால்யூம் பிச்சே பார்த்தீங்கன்னா சில இடத்துல டைலாக்ஸ்க்கெல்லாம் ரொம்ப லோவாக கொடுத்ததுனால அந்த டைலாக் என்ன பேசுகிறாங்க அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியல. அண்ட் ஸ்க்ரீன் பிளேல லைட்டாக கொஞ்சம் குழப்பமான சீக்வன்ஸுமே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணி பார்க்குற மாதிரியும் இருக்கும். பட் எனக்கு இந்த படம் ஃபுல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நீங்கள் இந்த படத்தை நம்பி பார்க்கலாம். படம் ஒர்த்து. இந்த படம் இப்போ தேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு SRS ratings என்னன்னா 5க்கு 4.5 கொடுக்கலாம்.